எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணனால தான் எங்களுக்கு இந்த Google AdSenseல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இந்த லெட்டர் வந்திருக்கு.
ஓ!
அதனால சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
என்ன ஆல்ரவுண்டர் எங்கே கிளம்பி நின்னுட்டு இருக்க?
நானாங்க இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரெடியாகி வந்திருக்கேங்க.
ஆ. வீடியோ எடுக்கலான்ட்டா? என்ன நண்டு வேட்டையா?
ஆமாங்க.
இல்ல ஆவாரம்பூ வேட்டையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ம்.
அவங்க நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாங்க.
விருந்தாளியா?
ஆமா, நான் உங்ககிட்ட சொன்னேன் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கிறாங்க கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா, ஆமா. யார் அது? ஏதோ சஸ்ப சஸ்பென்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்த.
ஆமா, யாருன்னு கண்டுபிடிங்க.
விருந்தாளி வந்தா இந்நேரம் போயிருப்பாங்களே! நான் வந்த ரொம்ப லேட் ஆகி போச்சு.
ஆ
தெரியலையே யாருன்னு.
ஆ கொரியர்ல வந்திருக்குங்க.
கொரியர்லையா?
ஆமா.
எது நெட்ல எதுவும் ஆர்டர் போட்டு வச்சுட்டியா? என்கிட்ட வேற காசு இல்லையே.
நான் எங்கெங்க நெட்ல ஆர்டர் போடுறேன், நெட்ல ஆர்டர்லாம் போடலீங்க.
ஆ.
நம்மளுக்கு Google AdSenseல இருந்து கொரியர் வந்திருக்குங்க.
ஓ! வந்துருச்சா?
ஆ வந்துருச்சுங்க.
நான் தப்பா இல்ல அப்ளை பண்ணியிருந்தேன். அப்புறம் எப்படி வந்துச்சு?
அதை கரெக்ஷன் பண்ணியாச்சுங்க, அதனால வந்துருச்சுங்க.
நீ பண்ணுனியா?
நான் பண்ணலைங்க, வேற ஒருத்தங்க கிட்ட அமௌண்ட் கொடுத்து நான் வந்து ரெடி பண்ணி வாங்கிட்டேங்க.
ஆ. அமௌண்ட் குடுத்தா? YouTubeல யார்ட்டயும் அமௌண்ட் குடுக்காதீங்க ஏமாத்திருவாங்கன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா. அப்படிலாம் இல்லைங்க, ஒரு சிலர் நியாயமா பண்ணி தரவங்க இருக்கிறாங்க.
ம்.
அதுல ஒருத்தங்க நம்மளோட நேரமும் என்னமோ ஒருத்தங்க நம்மளுக்கு அமைஞ்சாங்க.
ஓ!
அவங்ககிட்ட கொடுத்து அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
அப்படியா? பரவாயில்லையே!
ஆமாங்க.
நெறைய ஏமாத்துக்காரங்க இருக்கிற நேரத்துல, காச வாங்கிட்டு கரெக்ட்டா வேல செஞ்சு குடுத்துருக்காங்களா? உடனே பண்ணி குடுத்துட்டாங்களா?
ஆமாங்க. ஆ பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து இப்போ வரைக்கும் ஒரு மூணு மாசம் ஆச்சு நம்மளுக்கு இந்த பிரச்சனை நடந்து.
ம்.
இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கூடவே இருந்து கைட் பண்ணி எல்லாமே பண்ணி தராங்க.
ஓ! ஓ! பரவாயில்லையே!
ஆமாங்க.
சரி, அது யாருன்னு வந்து யாராவது கமெண்ட்ல கேட்டாங்கன்னா பதில் சொல்லிரு.
ஆ சொல்லிடலாங்க. நீங்க யாராவது புதுசா யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, இல்ல இன்னும் மானிட்டைசேஷன் ஆகல அப்படின்னா நாங்க பண்ண தப்பு வந்து நீங்க பண்ணிடாதீங்க.
ஓகே.
இந்த வீடியோல நாங்க என்ன தப்பு பண்ணங்கிறத சொல்றோம். மறக்காம இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க.
ஆமா. இது எப்படி தப்பாச்சு? எப்படி கரெக்ட் பண்ண? பரவாயில்லையே!
நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜீவன் இருக்கு.
ஆ.
அந்த ஜீவன்ட்டு வந்து மானிட்டைசேஷன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வந்து லிமிட் கிராஸ் ஆயிடுச்சு.
ஆ.
மானிட்டைசேஷன் ஆன் பண்ணலாம் வாங்க இந்த ப்ராசஸ் பண்ணலாம்னு சொல்லி கூப்பிட்டேன் ஒரு ஜீவனை.
ஆ. ஆ.
அந்த ஜீவன் என்ன பண்ணுச்சுன்னா அதுல இண்டிவிஜுவலா ஆர்கனைசேஷனான்னு கேட்டிருந்தாங்க.
சரி.
அதுல நான் யூடியூப்ல ஆல்ரெடி வீடியோ பார்த்தேன், அதுல இண்டிவிஜுவல் தான் கொடுக்க சொன்னாங்க.
ஆ.
நம்மால் மேல படிச்சு பார்த்துட்டு இல்ல இதுக்கு ஆர்கனைசேஷன் தான் கொடுக்கணும்னு ஆர்கனைசேஷனை தட்டி அது ஒரு பெரிய பிரச்சனையில போய் ஒரு அஞ்சு மாசம் இழுத்து இப்பதான் பிரச்சனை முடிஞ்சு கைக்கு வந்திருக்கு.
ஆ. ஆ. அப்படியா?
ஆமா, நான் ஒண்ணும் பண்ணல.
நீ அப்ப எதுவும் பண்ணல?
இது வந்து ஃபர்ஸ்ட் இவர் பண்ண தப்பு.
ஆ.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இந்த யூடியூப் ஸ்டுடியோல போய் ஓபன் பண்ணி இவர் பண்ணது என்னமோ தப்புன்னு சொல்லி அது மேல காமிச்சிட்டே இருந்தது.
ஆ.
சரி அதை சரி பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் போய் இந்த லிவ் the YouTube ப்ரோக்ராம்னு இருந்துச்சு, அதை போய் ஒரு தட்டு தட்டுனேன்.
ஆ.
அது மொத்தமா போயிருச்சு.
ஆ. மொத்தமாவே போயிருச்சு. அப்ப தப்பு ரெண்டு பேர்த்து மேலயும் இருக்கு.
மொத்தமா போயிருச்சு. ஆமா, ஃபர்ஸ்ட் மெயின் தப்பு காரணம் வந்து முன்னாடி உள்ள ஜீவன்.
ஆ. ஆ.
அந்த ஜீவனை காப்பாத்தணும்னு சொல்லி நான் போய் இதை வந்து லிவ் the YouTube ப்ரோக்ராம்னு கொடுத்து அது வந்து பாத்தீங்கன்னா போயிடுச்சு. இப்ப திரும்ப அதை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப போராடி அதை கொண்டு வந்திருக்கு.
ம்.
இப்ப
நாலு மாதம் பக்கம் டைம் எடுத்திருக்கு இல்லையா, ஒரு சின்ன தப்புனால.
ஆமாங்க, ஆமா, ஒரு சின்ன தப்புனால நாலு மாசம் டைம் எடுத்திருக்கு.
அதனால யாரும் தெரியாதனமாக மாற்றி அமுக்கிடாதீங்க. முடிஞ்சால் அது
அமுக்கிடாதீங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து அந்த லிவ் யூடியூப் ப்ரோக்ராம் இல்ல, அதுல வந்து அந்த இதே காமிக்காது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் வேற கொடுத்துருக்குறாங்க. யாருமே வந்து தெரியாம அதை போய் டச் பண்ணிடாதீங்க. யூடியூப் ஸ்டுடியோ டாட் காம்ல வந்து இருக்கு. நீங்க குரோம்ல போய் பாத்தீங்கன்னா அது கீழே இருக்கும். அது தெரியாம கூட டச் பண்ணிடாதீங்க. டச் பண்ணீங்கன்னா சோலி முடிஞ்சது.
முடிஞ்சது, அவ்வளோதான். லீவ் த யூடியூப் ப்ரோக்ராம்னா நம்ம யூடியூப் பார்ட்னர் ப்ரோக்ராம் வந்து வெளியே வந்துக்கிறோம்.
ஆமா, இத்தனை நாள் வெளியே வந்துருவோம்.
எனக்கு காசு வேணாம், ஒன்று வேண்டாம், என்கிட்ட கோடிக்கணக்கில் இருக்குது, உங்கள் காசு எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு வெளியே வர மாதிரி அர்த்தமா?
ஆஹ் வெளியே வர மாதிரி அர்த்தம். ஆமா, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு போட்டு ஒரு ஐம்பது டாலர் பக்கம் வர வச்சு அதை தெரியாம கொடுத்து இப்போ அந்த ஐம்பது டாலரும் போச்சு.
ஆ போச்சா?
இல்லாட்டி நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேமெண்ட் இருக்க வேண்டிய வீடியோ அது.
ம் ம்
இப்போதான் பின்னு வந்திருக்குன்னு காமிக்கிறோம்.
பரவாயில்ல, ஏதோ இப்போவாது வந்து சேர்ந்துருக்குதே கரெக்டாக.
வந்துச்சு. ஆமா, நாங்கள் இதை தப்பு பண்ணோம், நீங்கள் யாரும் இந்த தப்பு பண்ணாதீங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான வீடியோ வேணும்னா சொல்லுங்க, அதையும் நாங்கள் போடுறோம்.
போடலாமா?
ஆ, போட்டுடலாங்க.
சரி, ஓகே, மிக்க நன்றி.
ஓகே, வணக்கம். ஏய், என்ன இது சொல்லவே இல்லை.
எது?
எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணனால தான் எங்களுக்கு இந்த Google AdSenseல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர் வந்திருக்கு.
<laughs> ஓ,
அதனால சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.